வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று திருமழிசை ஆழ்வார் பாடிய திருச்சந்த விருத்தம். பாடல்: அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம் பிரானுமாய் ஒத்து ஒவ்வாத பல்பிறப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்க்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. இந்த பாடலின் பொருள், அறிவிலியான என் நெஞ்சமே, சம்சார சம்பந்தம் இல்லாதவரும் நமக்கு வீடு பேற்றினை அளிப்பவருமான எம்பெருமான் ஞானமுடைமையால் ஒத்தும் பிறப்பால் வேறுபட்டும் இருக்கின்ற நம்முடைய பலவகைப்பட்ட பிறவிகளைப் போக்கி நம்மை ஆட்கொள்வதற்காக தந்தையுமாய் தாயுமாய் அடிமை கொள்ளும் தலைவனுமாய் நம்முள்ளே புகுந்து ஒரு நீராக பொருந்தினார். இதனை உணராமல் நீ எதற்காக துன்பக்கடலிலே அழுந்தி கிடக்கின்றாய்?